tamil மாதங்களிலே பன்னிரெண்டாவது மாதமாக வருவது பங்குனி மாதம். அதுபோல் இருபத்தேழு நட்சத்திரங்களிலே பன்னிரெண்டாக வரக்கூடிய நட்சத்திரம் இந்த உத்திரம். அப்போ பங்குனி மாதமும் பன்னிரண் பன்னிரெண்டாவது இடத்திலே இருக்கிறது. உத்திர நட்சத்திரமும் பன்னிரெண்டாவது இடத்திலே இருக்கிறது. அதனால்தான் பன்னிருகை கொண்ட பாலமுருகனுக்கு, வேல் முருகனுக்கு, கல்யாண முருகனுக்கு இந்த விரதம் அனுஷ்டிக்கப்படுகிறது. அதேபோல் இந்த உத்திரமும் ப பௌர்ணமியும் இணைந்தே வரும். அதுபோல் இந்த சிவபெருமான் நிஷ்டையிலே இருந்த பொழுது அவருடைய தவத்தை மன்மதன் கலைக்க அந்த கோபத்திலே சிவபெருமான் மன்மதனை எரித்துவிட தேவர்களும் கணங்களும் திகைத்து நிற்க அதற்கு